இந்த புதிய கம்பெனி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹவுசிங் யூனிட், அதாவது Kangayam road, Tiruppur to Kangayam road போகிற வழியில் நாச்சிப்பாளையத்தில் வந்து ஹவுசிங் யூனிட் அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான் இந்த கம்பெனி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அளவான கம்பெனி, ஒரு சின்ன செக்ஷன் வச்சு ரன் பண்ணி நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா இந்த கட்டடத்தை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் மேலே கூட நீங்கள் கட்டிட்டு மேலே இருந்துட்டு கூட கீழே வந்து கம்பெனி ரன் பண்ணலாம். அந்த அளவுக்கு வசதிகள் இருக்குது. முன்னாடி இடங்கள் இருக்குதுங்க. 4 சென்ட் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுகளும் சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இருக்குது. உங்களுக்கு கம்பெனி நீங்கள் நாளைக்கு வச்சிட்டிங்கனாலும் வேலைக்கு வர்றதுக்கு வந்து உண்டான ஆப்ஷன் எல்லாமே பக்கத்தால நிறைய குடிகள் இருக்கிறாங்க. அதனால் வந்து கம்பெனி வச்சுட்டு சிறப்பாக நம்ம ரன் பண்ணுறதுக்கு ஒரு அளவான கம்பெனி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பகுதியில் இந்த கட்டடத்தை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இவங்க விலை வந்து பார்த்திங்கன்னா 45 லட்சம் சொல்கிறாங்க. அது நீங்கள் நேரடியாக போய் பேசும்போது குறையிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நிச்சயமாக நீங்கள் இந்த இடத்த பார்வையிடுங்க. இந்த கட்டடம் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற ஓனர் நம்பருக்கு நேரடியாக கூப்பிட்டு பேசிக்கோங்க. நன்றி, வணக்கம்.